இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உண்மையான நோன்பை ஏற்று வாழ்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யோவான் சீடரும் பரிசேயரும் நோன்பு இருக்கிறதை அறிந்த சில ஆண்டவரிடம் அவருடைய சீடர் குறித்து கேள்வி எழுப்புகின்றன. மத்தேயு திட்டவட்டமாக இக்கேள்வியை எழுப்பிய பொறுப்பை யோவானுடைய சீடர் மேல் வைக்கிறார். இதற்கு ஒரு காரணம் உண்டு. யோவானுடைய சீடர் கிறிஸ்தவ நற்செய்தி பரவ தொடங்கிய பின்னும் நீண்ட நாட்கள் தனித்து இயங்கி இயேசுவை விட தங்கள் குருவாகி யோவானே பெரியவர் என வாதிட்டு வந்தன. எனவே கிறிஸ்தவர்கள் தொழுகை கூட தலைவருடன் ஒரு புறமும் யோவானுடைய சீடரோடு மறுபுறமும் வாதிட வேண்டிய நெருக்கடியில் வாழ்ந்தன. சில வேளைகளில் இவ்விரு தரப்பினரும் கூட்டு சேர்ந்து திரு அவையை தாக்கியிருக்கவும் கூடும். எனவே மத்தேயுவின் காலத்து எதிரொலியே இங்கு ஆண்டவரோடு வாதிட்டவர்கள் யோவானுடைய சீடர் என அடையாளப்படுத்தப்படுகிறது எனலாம். நோன்பிருத்தல் என்பது வெளியே தெரியாமல் செய்யப்படுவதுதான் என இயேசு எச்சரித்துள்ளார். ஆனால் பரிசேயரின் சீடரும் யோவான் சீடரும் அதை ஒரு வெளிப்படையான சடங்காக கடைபிடித்தார்கள். மேலும் நோன்பிருத்தல் நோக்கம் பாவத்தினால் உண்டாகும் மன வருத்தத்தை வெளிப்படுத்துவது என்ற பொருளில் இயேசு பேசுகிறார். இயேசுவின் சீடர் அவர் தங்களோடு இருப்பதனால் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவர்களோடு இருந்த நாட்களில் அவர்கள் இயல்பாக நோன்பிருப்பார்கள் என்கிறார். நோன்பு உள்ளார்ந்த உணர்வுகளின் செயல் வடிவமாயிருக்க வேண்டும். அது ஒரு சடங்காக மாறுவது நற்செய்தி வாழ்க்கைக்கு பொருந்தாத பழக்கமாகிவிடும்.
அன்பார்ந்தவர்களே, நோன்பு என்பது நமது குறைகளை, தவறுகளை, பாவ அழுக்குகளை அகற்றி இறைவனை அடைய உதவுகிறது. நோன்பினால் நமது வாழ்வு புதுப்பிக்கப்படுகிறது, நமது நோய் அகல்கின்றது, இதயம் தூய்மையாகிறது. ஆனால் பரிசேயர்கள் இதனை சட்டமாக, சடங்காக பார்க்க முயல்கின்றார்கள். இதனை வைத்து பிறரை மட்டம் தட்டுகிறார்கள். இவற்றினால் தாங்கள் உயர்ந்தவர்கள் என்று பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். பழைய பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை தவிர்த்து புதிய இறையாட்சி மதிப்பீடுகள் ஏற்கும் மனநிலை அவர்களிடம் இல்லை. மேசியா தங்களோடு நல்ல உறவில் இருக்கின்ற போது அவரது சீடர்கள் நோன்பிருத்தல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. சூழலை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். இயேசு பணிவாழ்வை தொடங்குகின்ற போது நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் நோன்பிருந்து ஜெபித்தார். இறை தந்தை ஆற்றலோடு பணி செய்தார். பேயின் தொல்லையினால் பாதிக்கப்பட்ட ஒருவரை சீடர்கள் நலப்படுத்த முடியவில்லை. காரணம், நோன்பினால் கூடிய இறைவேண்டல் அவசியம் என்பதை இறைவன் இயேசு சீடர்களிடம் சுட்டிக்காட்டினார். பழைய ஏற்பாட்டில் நோன்பை பற்றி இரு கருத்துகள் உள்ளன. ஒன்று, நோன்பினால் மனமாற்றம் பெற்ற நிலை. நினிவே மக்கள் யோனாவின் இறைவாக்கை கேட்டு நோன்பிருந்து இறைவேண்டல் செய்தார்கள். பாவச்செயலிருந்து மனம் மாறினார்கள். இறைவன் இரக்கத்தினால் அவர்களுடைய குற்றங்களை மன்னிக்கின்றார். இரண்டாவது கருத்து இறைவாக்கின எசாயா வழியாக நாம் அறிகின்றோம். உண்மையான நோன்பு மனிதநேய பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, ஒடுக்கப்பட்டவருக்கு விடுதலை செய்து அனுப்புவது, பசித்தோருக்கு உணவை பகிர்வது, வறியோருக்கு உதவுவது, உடையற்றோருக்கு உடை கொடுப்பது. எனவே நமது வாழ்வில் நாம் மேற்கொள்கின்ற நோன்பு உண்மையான மனமாற்றம் பெறவும், உண்மையான மனமாற்றத்தினால் நற்செயல் செய்யவும் நம்மையே தயாரித்து கொள்ள வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இந்த தவக்காலத்தில் எவ்வாறு நோன்பு இருக்கிறேன்? நான் மேற்கொள்ளும் இந்த நோன்பு தவறான மதிப்பீடுகளை அகற்றி இறையாட்சி மதிப்பீடுகளை பின்பற்ற எனக்கு உதவி செய்கின்றதா? நோன்பை மேற்கொண்டு நான் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றேனா? ஏழை எளியவர்களுக்கு உதவ முன் வருகின்றேனா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இந்த தவக்காலத்தில் நோன்பிருந்து தவறான மதிப்பீடுகளிலிருந்து விடுதலை பெறவும், இறையாட்சி மதிப்பீடுகளை பின்பற்றவும், முன்மாதிரியான வாழ்வால் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.